அப்ப சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு மட்டுமில்லை, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆருக்கு எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன்.
ஓசேராக்களோ.
பெருசா சொல்லிக் கொள்றது லெப்டோஸ்பைரோசிஸ் வருது, எலிக்காய்ச்சல் வருது, எலிக்காய்ச்சல் வருது, அந்த மக்களை திசை திருப்புற வேலை. அதாவது வந்து மக்கள் வைத்தியசாலை நிர்வாகிகராக கதைக்கக்கூடாது எலிக்காய்ச்சல் வருது, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்படணும். அதை விட்டுட்டு அப்பா துளவான் போயிட்டானேன்னு சந்தோஷப்படக்கூடாது. அப்படிதான் எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்ய நீங்கள் தானே அம்மா, அப்போ உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில் தரலாமான்னு கேட்டேன்னா அது அதிகாரியும் தனக்கு கீழே வேலைகிற அதிகாரியை வெருட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது.
ஓ
இவன் கோல்ல கூட இனி இந்த ஓசியர் மாரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிவிட மாட்டேன். நான் இல்லையண்டா நீங்கள் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிக்கல, எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். அந்த முதல் வந்து 7 மணிக்கு முன்ன சைன் வச்சாக்களுக்கு எல்லாம் வேலை, ரெட் பேர் போட்ட ஆக்களுக்கு எல்லாம் வேலை வந்து சேட்டையெல்லாம் சில்லு.
ஓ எங்களுக்கு எல்லாம் இல்லையா? அங்க வாசல் படியும் இருக்க வேண்டாமா டாக்டர்?
ஓ இல்லை அப்ப யார் சொன்னது?
எங்களுக்கு ஓசியராக்கள் எங்களை அந்த பக்கமே வர வேண்டாம்.
ரைட், அவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ, அதை சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் அவர்களுடைய பேரையும் போட்டு தான் நான்
கடிதத்தில் எழுதி நான் கொடுத்திருக்கிறேன்.
அவரோட பேர் எழுதி இருக்கிறீங்களா?
ஓ, பேர் எழுதி.
ரைட். ஓ அப்ப சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆருக்கு எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன்.
ஓசியராக்களோ.
கொண்டு வந்தால் அவர் முழு பேரும் பாராளுமன்றத்துக்கு வந்து பதில் சொல்ல வேணும். ஒன்று சொல்றேன் விளங்கிக் கொள்ளுங்கோ, பாராளுமன்றத்தில் யாராவது பொய் சாட்சி சொன்னா சுப்ரீம் கோர்ட்டை அவமதிச்சதை விட கூறுபட்ட ஒரு அவமானம், செக்ஷன் கணக்க போடப்படும்.
ஓ
அதனால நான் நினைக்கல இனி இந்த ஓசியர் மாரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிவிட மாட்டேன். நான் இல்லையண்டா நீங்கள் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிக்கல, உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குரிய வந்து சாட்சி சொல்ற சகல செலவுகளும் பாராளுமன்றமே தரும்.
ஓ நாங்க வருவோம்.
சரிதானே? ஓ இல்லை இல்லை, அது நான் எடுத்து தரலாம், பாராளுமன்றமே தரும். நான் அந்த நிலையியல் கட்டுற ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்றேன், நிலையியல் கட்டுற பார்த்தேன் நான். அதுல உங்களை சாட்சியை கூப்பிடேக்க இப்போ இவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்கீங்களோ, இவ்வளோ பேரையும் வந்து பாராளுமன்றம் வர சொல்லுதுண்டா, அவங்களோட கதைக்கிறது கமிட்டிக்கு வர சொல்லுதுண்டா, நீங்க வார காசு போற காசு சாப்பிட்றது பாராளுமன்றம் எல்லாமே உங்களுக்கு அரசாங்கம் தரும். அப்படியான நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை போறோம், ஒரு விஷயத்தை போராடி தான் வெல்லலாம். 19 நாள் ஜெயிலில் இருக்கைக்குள்ள நான் விட்டு கொடுக்கல. எத்தனையோ பேர் சொன்னவ இப்படியே வெளிநாட்டு கோடு காசு கிடக்குன்னு தானே உனக்கு 20 லட்சம் 20 கோடி தருவான்னு நான் போயில. ஏனென்றால் நான் போயிட்டேன் என்றால் நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒரு குழந்தை பிள்ளையும் யோசிக்கும், அர்ச்சுனா டாக்டர் மாதிரி நின்று அடி விழும் வந்து. அதால தான் இன்றைக்கு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், நீங்க சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த இதையும் கேட்டு நான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்ய நீங்கள் தானே அம்மா, அப்போ உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில தரலாமான்னு கேட்டேன்னா அது சம்பந்தமா பரிசீலிக்கிறேன்னு சுகாதார அமைச்சில இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஓ
நீங்கள் ஏற்கனவே வேலை தாக்கள் இருக்கீங்க தானே, அப்படி அண்டேக்குல்ல அந்த கொஞ்சம் பேர் போய் வேலை செய்யணும் தானே.
ஆ ஆ
அப்போ மேபி அவை உங்களோட அவையை நீங்கள் கோவிக்க கூடாது, அவைக்கு சில நேரத்தில் காசு தேவை இருக்கலாம்.
ஓ ஓ
அப்போ எல்லாருமே நான் கோவிக்க கூடாது, அவைக்கு தற்சமயம் இப்போ ஒரு 10,000 ரூபா கொடுக்கலாம் சில நேரங்கள்ல, அந்த காசுக்காண்டி அவ வேலைக்கு போகலாம். அதால நீங்களும் அவ கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்கோ, ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறது உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்கோ. எந்த அதிகாரியும் தனக்கு கீழே வேலைகிற அதிகாரியை வெருட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது. இவன் கோல்ல கூட இது செய்யலாது. நான் சாவகச்சேரியில் வேலைகளை விட இந்த வரைக்கும் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. ஒரு ஆளை பேசினான் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. என்ன பேசினாங்கன்ற ரெக்கார்டிங் தான் எனக்கு இருக்கு. நான் பேசினாங்க, நான் அப்படி தான் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருந்தேன். நான் அங்கே வேலை செய்த சனம் எனக்கு இப்போ நீங்கள் போய் சாவகச்சேரியில் போய் கேட்டிங்கன்னா தெரியும் என்னை பற்றி என்ன மாதிரி இருந்து. நான் வேலை செய்து 4 மணிக்கு வீட்டை போய்க்கல, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்படணும். அதை விட்டுட்டு அப்பா துளவான் போயிட்டானே என்று சந்தோஷப்படக்கூடாது. அப்படிதான் எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருங்க. மற்றது தம்பிமார் நீங்களும் அப்பா உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு. அப்போ இதில் ஒரு வேலை ஒன்று கிடைச்சாதான் அது பிறகு கிளரிக்கல் எக்ஸாம் எடுத்து ஏதாவது ஒன்றுக்கு வரலாம் ஓசியரா. அப்போ நீங்கள் இவ்வளோ 3 வருஷம் வேலை இருக்கீங்க. இந்த 3 வருஷத்துக்குரிய சம்பளம் பெற்று தரப்படும். சரியா உங்களுக்கு? அதை கூட நான் சுகாதாரத்தில் அமைச்சில் கேட்க உங்களை ஒரு சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ்லையோ ஐசிஆர்சிலையோ ஜாயின் பண்ணி உடனடியாக உங்களை தொடர்ந்து வேலை தந்து உங்களோட இவ்வளோ ஆளு சம்பளம் தரக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கு. காணுமா உங்களுக்கு?
ஓ, காணும்.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சார், எங்களுக்கு வேற இதுதான் போகணுமெண்டா எங்களுக்கு இல்லை சார்.
ஓ
இப்போ வேறு வேறு ஹாஸ்பிட்டல், இப்போ கவர்மெண்டில் இப்போ
கவர்மெண்ட்ல
ஓ இனி வார காலத்தில் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர் விரட்டுறதோ நர்ஸ் விரட்டுறதோ டிரெக்டர் விரட்டுறதோ அது ஒன்றும் வாழ்க்கையில் நடக்காது.
தெல்லிப்பழை கோப்பை.
ஸோ துணிஞ்சு நீங்கள் எங்கெல்லாம் பயப்படலாம். ஆனால் ஒரு ஆளை எப்போவுமே நாங்கள் அந்த ஹைராக்கின்றதை விளங்கிக் கொள்ளணும். ஒரு டிரெக்டராக வாரவர் கஷ்டப்படிச்சு தான் டிரெக்டராக வார, அதுக்குள்ள டாக்டராக வாரவர் படிச்சு, அதுக்கப்புறம் நர்ஸாக வாரவர் கஷ்டப்பட்டு படிச்சு தானே வரையணும். அப்போ உங்களுக்கு கீழே ஒரு ஸ்டாஃப் இருப்பினும் அப்போ நீங்கள் அந்த ஹைராக்கியை ஒரு நாளை மீறி வாக்குவாதங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோ காட்டுங்க. நான் எனக்கு மேலே உள்ள ஹைராக்கியை பிள்ளையாக வச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுங்க. நான் மரியாதையாக தான் கேள்வி கேட்டிருக்கேன். கேள்வி கேட்குறது எங்களோட ரைட்ஸ். ஆனால் வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கதைக்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் சார்பாக இந்தியிலிருந்து வரக்கூடாது. முதல் கம்ப்ளைண்ட் பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் சார்பாக இப்படி ஒரு ஸ்டாஃபரால் வந்தவர் டாக்டரை மதிக்கலை, நர்ஸை மதிக்கலை, கத்தினா அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. உங்கள் சம்பந்தமான எந்த கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருங்க. பாராளுமன்ற காய்ச்சா பிறகு உடனடி தீர்வும் பெற்றுத் தரப்படும், நீண்ட கால தீர்வும் பெற்றுத் தரப்படும். சரிதானே? ரைட். நான் அதை சொன்னா செய்வேன்.
போகாம நாங்க போவோம்.
ஓ 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கதைப்பேன். அப்போ நான் இது வந்து அவசர பிரச்சனை தானே அம்மா, கன பேருக்கு சாப்பாடு பிரச்சனை தானே. அதால பாராளுமன்ற செக்ஷன் 32 நினைக்கிறேன். அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் புத்தகத்திலே கிடக்குது. அவசர பிரச்சனையை வந்து உடனடியாக கதைக்கலாம். இப்போ ரெண்டு பிரச்சனை இங்கே அவசரம். ஒன்று, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரங்களில் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கணும், அவைக்கும் ஒரு சாப்பாடு வருமானம் இல்லை. மற்றது ஏற்கனவே நீங்கள் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நேரம் வேலையை நிப்பாட்டி விட்டா ஒன்றுமே இல்லை. அப்போ உடனடியாக வேலையை கொடுக்குற சம்பந்தமாக கதைப்போம். ரெண்டாவது உங்களுக்கு நிரந்தர தீர்வு சம்பந்தமாக கதைப்போம். அது சம்பந்தம் நான் செய்து தரலாம். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு கீழே இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது என்னுடைய அரசியல் வரலாறு. இந்த வரலாறு அரசியல் வரலாறாக மாறிக்கொண்டு இருக்கு. அதால் நான் உங்களுக்கு வேர்ட் தந்தா நீங்கள் இவ்வளவு பேருமே வேண்டாம் விடுங்க டாக்டர்ன்ட்டா மட்டும்தான் விடுவேன். இல்லாமல் நீங்கள் தர அவ்வளோ லெட்டரும் அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் அங்கே போகும். பாராளுமன்றத்துக்கு இவ்வளோ பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா, பாராளுமன்றம் எடுத்து தான் ஆகும். சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து இடமாற்றப்படுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? ரைட். உங்களுக்கு ஓவர்சி
எவ்வளவு நாங்கள் கூப்பிட்டாலும் அவ்வளோ பேரும் வந்து உங்களோட
ஓ, நாங்க வருவோம்.
ஓ, இல்லை, ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க. சுய தொழில் இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் வேலை செய்தோ இல்லாட்டி ஒரு தனியாக கடை நடத்தியோமா ஸ்ரீலங்காவில் வாழ இயலாது.
நாங்கள் வருவோம்.
உங்களை படி விளங்கி நான் ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் இந்த பேசிக் சம்பளம் 154 ஓடியோட சேர்த்து 226 இதை வந்திருந்த கடைசி நேரம். அப்போ அந்த 226 சம்பளத்தில் 1.30 லோன் போகும். அப்போ அந்த அரசாங்க சம்பளம்ன்றது நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்கு வச்சிருக்கிறது. ஓ, அதால நீங்கள் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய சுயதொழில் அதுக்காண்டி கோழியெல்லாம் விற்று உழைச்சி வீடு கட்டலாம். அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். ஏதாவது ஒரு செய்து இப்போ உங்களுக்கு நான் ஃபேஸ்புக்கில் போனால் பார்த்துருப்பீங்க, அந்த லேதர் பர்சன்றது கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் விற்கலாம். அப்போ நீங்கள் அதை நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் விற்றா கூட லாபம் தானே. ஸோ அப்படியான விஷயங்களை நான் முதலும் செய்வேன். அது நாங்கள் வெளிநாட்டில் எத்தனையோ பேர் சொல்லி நான் கால் பண்ணி தங்க கடைகளுக்கு அனுப்புவோம், அங்கே வச்சு விற்று தாரம்னு சொல்லி. ஸோ வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா அங்கே அந்த கடைகளுக்கு பல்காக அனுப்புவோம். ஹேண்ட்மேட் திங்ஸுக்கு வந்து அதாவது வந்து கையால் செய்யப்படுற பணிகளுக்கு வந்து அங்கே இது கூட எல்லாத்தையும் அப்படி தான் யோசிக்கணும். டொலரில் தான் உழைக்கணும். இங்கே ருபீஸில் உழைச்சி சரி வராது. நான் டொலரில் தான் உழைச்சேன் நான் இவ்வளோ காலம். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது. நான் டாக்டராக 8 மணிலேருந்து 4 மணி வேலை 4 மணிக்கு நான் வீட்டை போயிடுவேன். பிள்ளையும் பார்த்துக்கொண்டு நான் இந்த பாட்டில் உழைச்சேன். அது என்னுடைய தொழில். அதை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே பழக்கி தரலாம். அது சம்மந்தமாக ப்ராஜெக்ட்டும் செய்யலாம். சரிதானே? சரி, அப்போ நீங்கள் ப்ரைவேட்டில் போய் வேலை இருந்தாலும் வேலை செய்யலாமா? ஒரு நாளுமே ஒரு தொழிலை நம்பி இருக்காதுங்க. ஒரு தொழில் வெளிநாட்டில் வெள்ளக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இன்றைக்கு அது பிறகு அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. அது பிறகு அதுக்கு சண்டை பிடிச்சி அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. அப்போ 4-5 தொழில் பல இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். வந்து அனர்த்தங்கள், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ன்றதை பிடிக்கும் தெரிஞ்சிருக்கணும், ஆர்டிக்கும் தெரிஞ்சிருக்கணும், jaffna டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டிரெக்டருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குரிய ப்ரிப்பேர்ட்னஸ் ஒன்றுமே இல்லாமல் திடீரென்று எலிக்காய்ச்சல் வருது எலிக்காய்ச்சல் வருதுன்றது வடக்குமான சுகாதாரத்துறையை கேள்விக்குட்படுத்துது. நான் அதை பற்றி கதைக்க விரும்புகிறேன்டா நெடுக நெடுக அவைய குறை சொல்கிறதை விட அவையில் இருக்கிற என்ன பிரச்சனை ஆராய்ஞ்சு செய்வோம். ஆனால் எலிக்காய்ச்சலை பற்றி பயப்பட தேவையில்லை. அது வந்து என்ன மாதிரி வாரேன்னு சொன்னால் எலிந்த ஜூரின் இருக்குது தானே இப்போ, அதில் ஒரு பாக்டீரியா இருக்கும், லெப்டோஸ்பைரோஸ். அந்த பாக்டீரியா வந்து பச்சை தண்ணீருக்குள்ள போய் கலக்கல நாங்கள் கையால் அலைவோம், முகங்கழுவோம், எல்லாம் செய்வோம் தானே. அப்போ இந்த மியூக்கஸ், அதாவது வந்து இந்த வாயின் உள்பகுதிகள் இருக்குது தானே, மற்றது எங்களுடைய அந்த அதாவது மற்ற அந்த மியூக்கஸ், அந்த வாய் கண்ணு இதுகள் அதுக்குள்ளால அந்த பாக்டீரியா உள்ளுக்குள்ளே போகும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வடிவா சோப் போட்டு கழுவி க்ளீனாக இருக்கணும். மற்ற குழந்தை பிள்ளைகளை வந்து தண்ணிக்குள்ளே கொண்டே விளையாட விடுறது அந்த அப்படியான இதுகளை வைக்கக்கூடாது. அது தவிரவும் காய்ச்சல் வந்தால் முதல் 24 மணித்தியாலம் தாண்டின உடனே அது வரைக்கும் பெனடோல் 6 மணித்தியாலத்துக்கு கொடுக்கலாம். சிறு பிள்ளைகளுக்கு வயசுன்ற அடிப்படையில் மற்றாக்களுக்கு வந்து வயசு போனாக்களுக்கு வந்து 2 டேப்லெட் 6 மணித்தியாலத்துக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு உடனடியாகவே நீங்கள் 24 மணித்தியாலம் தாண்டினா உடனடியாக போய் இப்போ பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் ஃபுல் பிளட் கவுண்ட் செய்தால் அதில் பிளேட்லெட் கவுண்ட் குறைவாக இருக்கும், WBC count குறைவாக இருக்கும், டெங்கு மாதிரி தான் இருக்கும். பட் இது ஒரு பெரிய ஒரு அவுட் பிரேக் இல்லை. ஒரு 10 பேர் செத்துருக்கணும், 5 பேர் அட்மிட் பண்ணியிருக்கணும். இப்போ இவர்கள் சுகாதாரத்துறையில் நாங்கள் ஏதாவது குறையில கட்டுப்படுத்துகிற உடனே லெப்டோஸ்பைரோசிஸ் வருது லெப்டோஸ்பைரோசிஸ் வருதுன்னு ஒரு டொப்பிக்கை எடுத்திருக்கணுமே ஒழிய அந்த டொப்பிக் முடிய நாங்கள் சுகாதாரத்துறை பற்றி பார்ப்போம். என்ன ரைட், ஓகே. வேறு என்ன அது மட்டும் பயப்படுறதுக்குரிய ஒன்றும் இல்லை. இவ்வளோ காலமே இப்போ போன வருஷம் எத்தனை லெப்டோஸ்பைரோசிஸால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு 2 பேர் தான் இந்த முறை கூடவே இருக்கும். ஆனால் நாங்கள் அதை பெருசாக சொல்லிக் கொள்றது லெப்டோஸ்பைரோசிஸ் வருது, எலிக்காய்ச்சல் வருது, எலிக்காய்ச்சல் வருது, அந்த மக்களை திசை திருப்புற வேலை. அதாவது வந்து மக்கள் வைத்தியசாலை நிர்வாகிகராக கதைக்கக்கூடாது என்றால் எலிக்காய்ச்சல் வருது, மக்கள் வைத்தியசாலை நிர்வாகிகராக கதைக்கக்கூடாது என்றால் கோவிட் வருது, அப்படித்தானே? சரி, அது சம்பந்தமாக பார்ப்போம். சரிதானே? நன்றி, தேங்க்யூவா.